குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீயா, ஆனந்தம் பொங்கட்டும்.
ஹலோ.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆனந்தமா இருக்கேன். அடுத்த கிளாஸ் ஆரம்பிக்குதா?
ம். என்ன கிளாஸ் ஆரம்பிக்குதுக்கா?
நித்திய தியானம். நீங்க என்ன அட்டன் பண்ணல தானே?
ஆஹா.
அது யாருமே அட்டன் பண்ணல. ஒரு 5 பேர் தான் அட்டன் பண்ணிருக்காங்க இது வரைக்கும். 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான், ஒரு நாள் மட்டும்தான்.
ம், ம். ஒரு நாள் மட்டுமா? ஆ, ஆ.
2 நாள் கிளாஸ்னா எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கும்னா ஒரு நாளா மாத்திட்டோம்.
ம், ம், ம். சரிக்கா, சரிக்கா. ம்,
satori, உளுஜி, Vipassana, டைனமிக், நித்திய தியானம், இதான் கம்ப்ளீட் பண்றது.
ம். சரி. ம், ம், ம். நித்திய தியானம் எப்பயா?
வருஷம் ஒரு முறை தானே மாஸ்டர் எடுப்பாங்க.
என்னக்கா?
வருஷம் ஒரு முறை தான் எடுப்பாங்க. இது 2 வருஷம் ஆயிடுச்சு எடுத்து.
ம். நித்தியதானம்லாம் எடுத்து ரொம்ப வருஷம் ஆச்சேக்கா.
ம் ம்.
ஆ,
அது அதுக்கான ஒரு சோல் கிடைச்சாதான் எடுப்பாரு மாஸ்டர்.
ஆ, ஆ, ஆ. அது ஒரு வகையில அது ஃபர்ஸ்ட் மேரேஜ் இப்படி ஆனதுன்னு சொல்லி வருத்தப்பட்டோம்.
ம் ம்.
இப்ப அது போன வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் நினைக்கிறேன்.
2 பேருமே ஃபீல் பண்றீங்க நல்லதுன்னு.
ஆமா, போன வரைக்கும் ரொம்ப நல்லது.
ம் ம்
இல்லைன்னா இப்படி கிடைச்சிருக்காது அப்படின்னு.
ம் ம்.
ம்,
Okay okay.
ம். எல்லாம் மாஸ்டர் தான் காரணம். ம்.
கண்டிப்பா அந்த நன்றியை மட்டும் மறந்துடாதீங்க 2 பேரும்.
சரிக்கா. ஆ,
சரியா?
ஆ, சரிங்க, சரிங்க.
ம். ரொம்ப பெரிய விஷயம் அது. அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி வெளில கொண்டு வந்து இப்படி ஒரு life கிடைச்சது.
ம். ஆமா, ஆமாக்கா.
சரி, குழந்தைய பெத்துட்டு தான் வருவீங்களாட்டிருக்கே.
ம். நான் வந்துடுவேன்க்கா.
ம். ஓகே ஓகே, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஓகேக்கா, ஓகேக்கா.
சீக்கிரம் முடிச்சுட்டு வாங்க. இந்த நித்திய தியானத்துக்கு
ஓகேக்கா, ஓகே. நித்திய தியானம் எது ரிலேட்டடாக்கா இருக்கும்?
இது வாழ்க்கையை முழுமையா வாழ்வதற்கான 4 சதுர்வேத தத்துவங்கள் தான் அது.
ம். சரி, சரிங்க.
அந்த தத்துவங்கள் படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லி மாஸ்டர் சொல்லுவாங்க.
ஆ, ஆ,
இந்த சிரதா, ஆப்பியாயனம், பொறுப்பெடுத்தல், தலைமை பண்பு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுல வரும்.
ஆ. ம். ஆ, ஆ, ஆ,
உண்மை பேசுறது, அதாவது எண்ணம் சொல் செயல் நேர்கோட்டுல இருக்கிறது, அதை பத்தி எல்லாம்
ஆ, ஆ, ஆ. சரிக்கா, சரிக்கா.
வாழ்க்கைக்கான 4 தத்துவங்கள்,
ஆ, ஆ, ஆ.
அதை நம்ம கடைபிடிச்சு வாழணும். ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஆனா கடைபிடிச்சோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சரிக்கா. ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரிதான் இருக்கும்.
ம், ம், ம்.
நான் கிளாஸ் அனுப்புறேன், ஆர்டிகல்ஸ் எல்லாம் அனுப்புறேன், டீட்டெயில்
ஆ, சரிங்கக்கா, ஓகேக்கா.
ஏதோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்குது, அனுப்புறேன் நானு.
ஆ, ஆ, சரிக்கா. ஓகேக்கா, ஓகேக்கா.
ஓகேம்மா, எதனா கூப்பிடுங்க.
ஆ, சரிக்கா, ஓகேக்கா.
நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
நன்றி. தேங்க்ஸ்க்கா, thanks. பாய்க்கா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.